நேயருக்கு வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய புறா மற்றும் வாத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. மணிலா வாத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது நம்ம புதுசாக வாங்கியிருக்கிற பெண் ரோமர் புறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது லெஃப்ட் சைடில் இருக்கிற பார்த்திங்கன்னா நம்ம ஆண் புறாங்க. இதை ரெண்டும் ஜோடி போட்டு வச்சுருக்கோம். இப்போ மேலே இருக்கிறது வந்து ஒரு ஆண் புறாங்க தனியாக இருக்குது. இதுக்கு ஜோடி தேடிட்டுருக்கோம். உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது Karna புறாங்க. இது வந்துட்டு ஒரு முட்டை விட்டு அடையப்படுத்திருக்குது. இது வந்து ஆண் Karna புறாங்க. அடுத்தது அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா கீழே அந்த ப்ரௌன் கலரில் இருக்கும் பாருங்க, அதுதான் பெண் புறாங்க, பெண் Karna pura. நம்ம புறா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் 4 புறா இருக்குது நம்மகிட்ட. 4 பெண் புறா மட்டும் 4 இருக்குது. அது வந்துட்டு ஒரு ப்ரௌன் கலர் மாதிரியும், அப்புறம் வந்து ஒரு குல்தாரு, ஒரு சப்ஜா, இன்னொன்று வந்து பால் சப்ஜா மாதிரி இருக்குங்க. மொத்தம் 4 பெண் புறா தனியாக இருக்குது. இதுக்கு வந்து ஆண் புறா தேவைங்க. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கூட சொல்லுங்கள், நம்ம பக்கத்தில் இருந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம ஊர் எங்கேன்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் 10 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மணிலா வாத்துகளை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்மகிட்ட பார்த்திங்கன்னா ஒயிட்டு, பிளாக் அண்ட் ஒயிட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா லேவண்டர் கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய வாத்துகள் இருக்குதுங்க. அதுபோக கூஸ் வாத்துகள் இருக்குது. கூஸ் வாத்துகள் வந்து இந்த வீடியோவில் வந்து இணைக்கலைங்க. இந்த காணொலியில் அதனுடைய வீடியோக்கள் இணைக்கலை. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆண் வாத்துங்க. மணிலாவில் ஆண் வாத்து. இன்னும் வயசு கம்மியான வாத்து தாங்க. இருந்தால் ஒரு 10 மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க. இப்போ பார்க்குறது ஒரு 1.5 வயசு இருக்கக்கூடிய ஆண் வாத்துங்க. இது நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய பெண் வாத்துங்க. இன்னும் 5-6 வாத்து இருக்குதுங்க. அது எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிடுச்சு. அதனால் வீடியோவை எடுக்க முடியலைங்க. நிறைய பேர் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, மேலும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.